Hey guys, welcome to my channel. Yes, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த CD 200 Road Master original super bike பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஆவரங்கால் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனை கிலோமீட்டர் விற்பனைக்காக நிற்கிது, எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, புரோக்கர்ட்ட டைம் போய் போகணுமா இல்லை டிரெக்டாக நீங்கள் டீல் பண்ணலாமா, அப்படி டீல் பண்ணணும்னு சொன்னால் அவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர், ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் என்ன, இதுக்கு லாஸ்ட்டு இதை விற்பனை செய்கிறவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க என்று சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸாகவே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சார், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணுங்கள். இப்படி அதாவது CD 200 bike மாதிரியே சுமார் 10க்கு மேற்பட்ட CD 200 bike நான் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதுபோல் சுமார் 900க்கும் மேற்பட்ட வாகனங்கள், இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் விற்பனைக்காகன்னு சொல்லி என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். கண்டாக்ட் நம்பர் நான் கொமெண்ட்லேயே கொடுத்துருவேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் செக் பண்ணி பாருலாம். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இந்த CD 200 road master bike பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, உங்களை டைம் இப்படி வாகனங்கள் இருக்குது, அதை என்னுடைய யூடியூப் சேனல் அல்லது என்னுடைய டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக்கில் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் யூடியூப்பில் என்னுடைய ஹோம் பேஜில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும், உங்களுடைய வாகனங்களை என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு நீங்கள் அல்லது டிக்டாக்கில் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பைக்கோட மாடல் நான் சொல்லவே தேவையில்லை. டபுள் சைலஞ்சரோட CD 200 road master original bike தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் கட்டாயம் இந்த பைக்கோட ப்ரைஸ் நான் சொல்லுவேன், நீங்கள் நம்பி பார்க்கலாம். இந்த பைக் இப்போ வரையும், அதாவது 2025ஆம் ஆண்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, 8ஆம் மாதம் லாஸ்ட்டில் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் 77,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் கரெக்டாக ஓடி இருக்குது. ஜெனூன் மைலேஜ் தான். நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆக்களை கொண்டு போய் செக் பண்ணி கூட பார்க்கலாம். ஜெனூன் மைலேஜ் 77,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட விற்பனைக்காக இருக்குது. இலங்கையில் எங்கே இருக்குன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஆவரங்கால் என்ற இடத்துல இது விற்பனைக்காக நிற்குது. யாழ்ப்பாணம் இருந்தீங்கன்னு சொன்னால் உடனே போய் பார்க்கலாம். ஆவரங்கால் அவ்வளோ தூரமெல்லாம் இல்லை, போய் நீங்கள் நேராக போய் பைக்கை பாருங்கள். பைக் ஒரிஜினல் சூப்பர் கண்டிஷனோட விற்பனைக்காக இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த பைக்குக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் நான் சொல்ல போகிறேன். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் நேராக போய் பைக்கை பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி எடுக்கலாம். இந்த பைக்குக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 33 லட்சம், 33 லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். சில பேருக்கு இந்த ப்ரைஸ் அதிகமாக இருக்கலாம், சில பேருக்கு இந்த பைக் பிடிச்சவங்களுக்கு எடுப்பாங்க இந்த ப்ரைஸுக்கும். அதிகமாக ஃபாரினில் இருக்கிறவங்க ஒரு என்ன சொல்கிறது, சில பேருக்கு ஒரு ஒன்று இப்படி ஒரு பைக் வீட்டை வச்சிருக்கணும்னு சில பேருக்கு ஆசை இருக்குது. அப்படிப்பட்டவங்க இந்த பைக் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணனா யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஓகே நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் உடனடியாக கண்டாக்ட் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இதை விற்பனை செய்கிறவங்களோட நீங்கள் கதைக்கலாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த பைக் அதிகமாக ஃபாரினில் இருக்கிறவங்க வீட்டு தேவைக்காக இங்கே இலங்கையில் வச்சுருப்பாங்க. அதுபோல் பழைய கால தாக்கள் பார்த்திங்கன்னா இது ஒரு பொக்கிஷ மாதிரியே பாய்ப்பாங்க. அப்படியான ஒரு சூப்பர் பைக் ஒன்று தான் இந்த CD 200 road master. Okay, bike உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். உடனடியாக நம்பர் தாரன், கால் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் அவங்களுடைய கதைக்கலாம்.